அதாவது வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் எப்படி வருகிறது, யாருக்கெல்லாம் வருகிறது, இதை வந்து தீர்ப்பது எப்படி, தவிர்ப்பது எப்படி? வந்து கிட்னி, அதிலிருந்து வந்து connected urinary tube, ureter plus வந்து யூரினரி பிளாடர் பிளஸ் வந்து யூரித்ரா. ஸோ இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான காரணம் வந்து இந்த யூரின் நிறைய நேரம் ஹோல்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ சராசரியா அதாவது 3.5 litre to 4 litre water வந்து ஒரு 24 ஹவர்ஸ் எடுக்க வேண்டி இருக்கிறது. பட் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அளவு குறைவாக எடுப்பதனால் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புவர் டாய்லெட் வந்து ஹைஜீன், அதாவது வந்து ஒரு அசுத்தமான ஒரு டாய்லெட்ல வந்து யூரின் வந்து போகும்பொழுது வந்து இது போன்ற வந்து தொற்று வந்து நமக்கு ஏற்படுகிறது. அப்புறம் செக்ஷுவல் கான்டாக்ட் வந்து விமன்ஸ் வந்து இது அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்னில ஸ்டோன்ஸ் வந்து இருந்ததுன்னா வந்து நிச்சயமாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று நம்ம பாடியில வேற எங்கேயாவது இன்ஃபெக்ஷன் இருக்கும் வந்து அது வந்து நம்ம பிளட்ல அந்த இன்ஃபெக்ஷன் வந்து மிக்ஸ்அப் ஆயிட்டு கிட்னில வந்து ஃபில்டரேஷன் நடக்கும்போது அது வழியா நமக்கு இன்ஃபெக்ஷன் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இது வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் தெரியும். எப்படி வந்து உங்களுக்கு தெரியும்னா வந்து அடிவயிறு வலி எடுக்கும், சில நேரத்துல வந்து யூரின் போறதுக்கு சிரமமாக இருக்கும், கொஞ்சம் அந்த குவான்டிட்டி வந்து நல்லா குறையும், யூரின் போகும்போது எரிச்சலா இருக்கும், சில நேரத்துல ஒரு ஃபவுல் ஸ்மெல்லிங் கெட்ட நாற்றத்துடன் வந்து அந்த யூரின் வரும், சம்டைம்ஸ் பிளட்டும் வரும். ஸோ டிஃபிகல்ட்டி யூரின் போகும்போது நல்ல டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை கண்டுபிடிப்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிக்கா வந்து யூரின் டெஸ்ட் நீங்க ரொட்டீன் டெஸ்ட் பண்ணலாம். அந்த ரொட்டீன் டெஸ்ட்ல வந்து அந்த பிளட் இருந்துச்சுன்னா பிளட் செல்ஸ் தெரியும், அதுல பஸ் செல்ஸ் தெரிய வரும். அடுத்தது நீங்க அதை வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் வந்து யூரின் கல்ச்சர் வந்து இம்பார்ட்டண்டா பண்ணணும். அது அந்த டெஸ்ட் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து 72 ஹவர்ஸ் ஆகும். அந்த யூரின் கல்ச்சர் டெஸ்ட்ல என்ன விதமான அந்த கிருமி உள்ளே இருக்கிறது, அது குணப்படுத்தும் ஆன்டிபயோட்டிக் எது என்று நாம் வந்து அந்த ரிப்போர்ட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். ட்ரீட்மெண்ட்ல வந்து நீங்க குறைந்தபட்சம் நிச்சயமாக வந்து ஒரு 15 டேஸ் வந்து அதுக்கு உண்டான ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டும். ரிப்பீட்டடா வர்றவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் 1.5 மந்த்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம சரியாக கவனிக்கவில்லை, ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணவில்லை என்றால் வந்து என்ன பண்ணுனா செப்டிசீமியா, அதாவது வந்து நோய் தொற்று அதிகமாகி மூளை நரம்பு வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை வந்து ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடித்து விட்டால் வந்து நமக்கு இதுக்கு வைத்தியம் செய்வது மிக சிறந்தது.